புதுசா ஏன்னா இது வரைக்கும் நான் பாடுறது இல்ல எல்லாரும் ஒண்ணு கண்ணுக்கு போறதுனா போயிட்டு வாங்க நான் ஒரு இருபது நிமிஷம் கதறிட்டு கிடப்பேன் ஆடா இருங்க யாரும் அமுக்க முடியாம அமுக்கிட்டு கிடக்க ஆடா இது வேற உண்மையிலே இது நான் மேடைக்காக சொல்லலைங்க ரொம்ப வருஷம் கழிச்சு மேடையில் உட்காந்து குளோஸ் சிரிச்சிருக்கிறது இன்னைக்கு தான் அதுக்கு என்ன காரணம்னா நடுவர் சொன்னார்கள் ஆரம்பத்தில் நாங்கள்லாம் ரொம்ப பழைய நண்பர்கள் அப்படின்னு உண்மைதான் நாங்கள் எல்லாருமே பல வருஷம் நண்பர்கள் எந்த மனசுமே எந்த கல்லங்குமிடமும் இல்லாம ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் திரைப்படத்துறைக்கு போய் ஒரு படி உயரத்துக்கு போகும்போது எந்த பொறாமையும் இல்லாமல் பார்த்து சந்தோஷப்பட்டவர்கள் மேடையில் இருக்காங்க எனக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம் வெளிய போகும்போது ஒவ்வொரு தடவையும் பின்னாடி இருந்து ஊக்கப்படுத்திய மேடையில் இருக்கக்கூடிய உண்டு அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிட்டு நடுவர் எல்லாருக்கும் ஒரு பயம் பேசிட்டு இருக்கும் போது கூட வெடி வெடிச்சோன்னு உங்களுக்கு ஒரு பயம் ரசிகர்களுக்கு எப்ப பட்டி பண்றவங்களும் அந்த பயம் இவங்களுக்கு அடுத்து எவ வந்து என்ன குரல்ல பாடுவாளோங்கிற பயம் எனக்கு எப்ப மேக்கப் அலையும்ங்கிற பயம்

ஒன்னடி தங்கம் நம்ம ஊருக்கு இவங்க எல்லாம் புதுசு நான் ரொம்ப பழசு அதனால கொஞ்சம் அமைதியா இருங்க அம்மா அது சரி ஒருத்தனும் ஒன்னோட வாங்கி கொடுத்துருப்பாங்க இவ்வளவுக்கு நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க நான் நேரடியா இவங்கள்ட்ட வந்து அதை வந்ததுல இருந்து எல்லாரும் சொன்ன மாதிரிதாங்க முழுக்க பெண்கள் வந்து உட்கார்ந்துருக்கீங்க அதுவே பெரிய சந்தோஷம் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல இந்த காவல்துறை நண்பர்கள் கொஞ்சம் மேடை கிட்ட வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்

எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு நீ எல்லாம் மனசு கஷ்டமா இருந்தா என்ன பண்ணுவேன்னு கேட்டேன் நான் உடனே கோயிலுக்கு போயிருவேன்னு ஆஹா பக்தி முத்தி பெறும் பொழுது இருக்குன்னு கோயிலுக்கு போய் என்னக்கா பண்ணுவேன்ன உள்ள எல்லாம் போக மாட்டேன் வெளியில கோயில்ல வாசல்ல மரத்தடியில உக்காந்து இருப்பேன் ஏன் காப்பிச்சை எடுப்பியான்னு அதெல்லாம் இல்ல கோயிலுக்குள்ள போறவன் கோயில் வாசல்ல செருப்பு கட்டின்னு போவான்ல ஆமா அந்த செருப்ப லெஃப்ட் ஒன்னு ரைட் ஒன்னு எடுத்து போட்டுட்டு நான் பாட்ட நிம்மதியா உட்கார்ந்துருவேன் உள்ள போயிட்டு வெளியில வர்றவன் அந்த செருப்பை தேடி ஒரு அலை அலைவாம் பாரு அதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேனுச்சு இப்படி அடுத்து வெர் பிரிச்சு போட்ட கூபலா வந்து உட்கார்ந்துகிட்டது இதுல அந்த மனுஷன் வேற யாரு புள்ளையோ அதரா பட்னத்தலயே அதர் செஞ்சுட்டு விட்டு கடந்து இருக்கான் ஊகேந்து வந்து பணத்தோட அருமனா என்ன தெரியுமா கொரோனா டைம்ல நான் தெரியாம கேக்குறேன் எல்லாருமே படிச்சவங்க தான் கொரோனா டைம்ல தாங்க உறவோட அருமையே தெரிஞ்சிச்சு லட்சகன் சார் நல்லா பேசுறீங்க ஐயா அப்பா அச்சை க SalesLT கடக்குற சைன கலான்டுவே நூறாண்டு காலம் வாழ்க நோய் நொடி இல்லாமல் உண்மை எல்லாம் சொல்றேங்க இந்த கோவிட் டைம்லங்க கோடி கோடிக்கணக்குல பணம் வச்சிருந்தவனுக்கு கூட அங்க ஹாஸ்பிடல்ல அட்மிஷன் கிடையாது ஆக்சிஜனே கிடையாது பணத்தோட அருமை எல்லாம் கோவிட் டைம்ல தெரியாமலே போயிடுச்சு ஆனா இந்த கொரோனா வந்தப்ப நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சார் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் என் மாமியா போயிரும்னு முதல் அலையில கிளவி தப்பிச்சிருச்சுங்க ரெண்டாவது அலையிலையும் தப்பிச்சிருச்சு கரும இப்ப வரைக்கும் தப்பிச்சுக்கிட்டு இருக்கு அதுக்காக நான் அந்த மாதிரி பண்ணலாம் கிடையாதுங்க உண்மையிலேயே இந்த வீடுகள்ல சந்தோஷம் ஒருவேளை ரொம்ப காலமா வீட்லயே ஒரு வைரஸோட இருக்கிறதுனால அந்த வைரஸ் ஒண்ணும் பண்ணல அது என் மாமனார் தானே பிரிச்சு போடுவேன் கிடையாது ஆனா உண்மையிலேயே சொல்றேன் சார் காசு பணம்

மேக்கப் போடாம போட்டா வச்சிருக்கேன் போயிருவேன் நாமட்டக விசா கட்டி இருக்க புடவை இவ்வளவு அழகா இருக்கு விசா இவ்வளவு அழகா இருக்காளே அந்த புடவைய நாம கட்டி இருந்தா நல்லா இருக்குமோ நினைச்சா அது பொம்பளைங்க மனசு நிஷாவையோ நாம கட்டி இருந்தா நல்லா இருக்குமோ நினைச்சா ஆம்பளை மனசு அங்க ஒருத்தர் வேணாங்கிறாரு கூப்பிட்டோம் வந்துருவா திருச்சிக்காரன் செத்து போயிருவான்

இவங்க வேணாம்னு சொன்னா கூட ரொம்ப தான் நீ வேணாம்னு சொல்லு ரொம்ப சந்தோஷமா எனக்கு காசு வேணாம் சார் வேணவே வேணாவே வேணாம் கோட்டை ஒரு பஸ் ஸ்டாண்டு கிட்ட ரெண்டு இடத்த வாங்கி கொடுங்க நல்ல மக்களா இருக்காங்க பாசமா ரெண்டு நாள் பழகிட்டு வரேன் பார்க்க பழகுவோம் டைஸா ஒருத்தர் எழுந்திருக்கிறாரு இதுவே ரொம்ப பெருமார் அவர் பாக்கிறாரு பேச்சை கூட்டிகிட்டு வாங்கன்னா பூரா பெருச்சாலையும் திருட்டு போக்கியா அதெல்லாம் இந்த கருவாச்சி ரொம்ப கேக்குறாரா அந்த மாதிரி ஆளும் நான் கிடையாதுங்க இல்லன்னா பணம் அப்படிங்கறதுங்க வாழ்றதுக்கு பணம் வேணுங்க நம்ம எது அன்னன்னைக்கு தேவை வேணும் அன்னன்னைக்கு தேவைக்கு தான் பணம் வேணுமே தவிர பணமே வாழ்க்கன்னு முடிவு பண்ணி வாழ்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்க நம்ம தோற்கிட்டே போயிடுவோம் உண்மையிலேயே இன்னைக்கு நிறைய பேர் ஓடிக்கிட்டே இருக்கோம் சார் இப்ப நீங்க சென்னையில வந்து பாருங்களே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான் இன்னமுமே அரந்தாங்கில இருந்து என்றைக்குமே போக மாட்டேன் சென்னைக்கு நான் வாடகை வீட்லதான் சென்னையில இருக்கேன் அதுக்கு என்ன காரணம் தெரியுமா சென்னைல பாக்கும்போதே ஊர்களில் தீபாவளி திருவிழா மாதிரி இருக்கும் பலகாரம் வீட்டுக்கு அந்த பலகாரத்தை குடுத்துட்டு சாப்பிடணும்னு ஒரு எண்ணம் அந்த நம்ம எல்லாரும் இன்னைக்கு வரைக்கும் சந்தோஷப்படணும் இந்த குடுக்கறது வாங்குறது இதெல்லாம் ஒரு பெரிய சந்தோஷம் இது இன்னும் தான் அதிகமா இருக்கு இதனாலதான் நான் எங்க ஊரை விட்டு போறதே இல்ல ஏன்னா பலகாரம் மிஸ்

ஒரே கூத்தாவா இருந்தது ஆனா கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சுல்ல சார் இந்த கல்யாணம் ஆனோடைய எல்லா பெண்களுக்கும் நான் இங்க இருக்கிற மிகப்பெரிய பணக்கார பொண்ணா இருந்தாலும் சரி ஏழை விட்டு பொண்ணா இருந்தாலும் சரி கஷ்டப்படுற பொண்ணா இருந்தாலும் சரி இந்த கார்ல ஏரோப்ளைன்ல போற புருஷனோட போறதெல்லாம் பிடிக்காது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருந்தாலும் வண்டில பின்னாடி உக்காந்துகிட்டு அட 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 அடி பின்னாடி உக்காந்து புருஷ இடுப்பு அப்படி புறம்போக்கு நிலத்தை கட்டி பிடிச்ச மாதிரி பிடிச்சுக்கிட்டு பல கதைகள் பேசுவோம் இடுப்பை இறுக்கி பிடிக்கிறது அன்பு பண்பு பாசம் பாசம்ல மவனை விழுந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல விழுகணும் என்னை தள்ளிவிட்டு நீ இன்னொரு கல்யாணம் பண்ணி அவளோட சந்தோஷமா இருந்து ரெண்டு பிள்ளை பெற்றுவனி என் கூட சேர்ந்தாப்புல வந்தான் அதுல நானும் எங்க வீட்டுக்காரும் கல்யாணம் ஆன புதுசுல சார் வண்டியில ரெண்டு பேரும் நான் வேற புது பெண் மனப்பெண் பரவாயில்ல நீ வெக்கப்பட்டிருப்பேன்னு நம்புவாங்க நீ இப்ப பரவாயில்ல நான் ஒரு பெண் அது ரொம்ப முக்கியம் நானும் எங்க வீட்டுக்காரும் அப்படி வண்டியில போயிட்டு இருந்தமா அவர் காதல நான் குச்சு குச்சுன்னு பேசிட்டே போனேன்

தெளிவு தெளிவு தேவல்ல திட்டா திட்டா அறிவு இல்ல உனக்கு பின்னாடி ஒரு ஃபிகர் உட்கார்ந்து இருந்தா உனக்கு கண்ணு தெரியாதானாம் அவன் போய்ட்டான் இந்தால வண்டியை ஓரங்க நிடிச்சு இருக்காங்க ஏன்டா சிரிக்கறங்கற அவ என்ன ஒருத்த ஃபிகர் நான் மறு சிரிப்பு அடக்கவே முடியல ஏ அடக்க முடியாது மொகர கட்டேன் காதலிக்கும் போது அப்படியே போன்ல சேவ் மை டார்லிங் நேத்து பாக்கற ராங் நம்பர்ல சேவ் பண்ணிருந்தான் என்ன அநியாயம் பண்றாங்க தெரியுமா வீட்ல

எங்க வீட்டுக்காரர் நம்புவார் நான் கூட அவரை சந்தேகப்படுவேன் அடிக்கடி எனக்கு ஒரு சந்தேகம் நான் வேற வெளியில போயிடுறேன் நம்மளால வெளியில போற அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு கேட்டேன் கல்யாணம் ஆயிடுச்சாரு கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டேன் இப்பேற்பட்ட புருஷனை சந்தேகப்பட்டிருக்கிறேன் அடுத்த வார்த்தை சொல்றான் கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது டைவர்ஸ் ஆகி ஏழு வருஷம் ஆகுதுதான் நம்மளும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான் ஆனா உண்மையிலங்க வாழ்க்கையில பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா குடும்பத்துல கவலைப்படாம எந்த உலகம் சுத்துனாலும் எப்பவுமே இருக்கும்ங்க போன வாரம் நைட்டு நைட் மணி மணிக்கு முன்னாடி வர்றாரு அது எப்படி கேட்கும் தொண்ணூறு வயசுல நைட் ஒன்றரை மணிக்கா உட்கார நல்ல கதை உட்கார

எனக்கு அவமானமா போயிருச்சு திரும்பி நான் பண்ணி நான் சொல்லணும் திரும்பி போன் அடிச்சு ஹலோன்னு திரும்பி ஆப்போசிட்ல அவன் வச்சுட்டான் விடப்படாது அவன் கிட்ட நான் பொம்பளைங்கறத நிரூபிக்கணும் அவன் அடுத்த ஒன்றரை அவன் இல்ல சார் அவன் கடைசி வரைக்கும் சாரல தான் இருந்தான் இந்த மாதிரி ஒன்றரை மணிக்கு ரெண்டு மணிக்கு ஏதாவது ஒரு லேடிஸ்ட்டு பேசுவோம் பாருங்க சார் இன்னைக்கு நீங்க எடுத்துட்டீங்கன்னா போனை வச்சுட்டு நான் ஒன்று அழுவேங்க பக்கத்துல எங்கள் வீட்டுக்காரரு எழுந்துருச்சு ஆண்டி ஒன்றரை மணிக்கு அழுகிறேன்னார் எவனோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி என்னை ஆம்பளைன்னு சொல்லிட்டான்டா அதுக்கு ஒரு சிரிச்சுக்கிட்டே சொன்னார் கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷமா நானே ஒன்று ஆம்பளை நினைச்சினா கூட மாட்டேங்கிட்டு இருக்கேன் பேசாமல் படுங்க வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் இங்க நிறைய காசு பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்கல்ல இங்க நிறைய கிராமங்கள்ல இருக்கோங்க இங்க ஏதாவது ஒரு ஆண்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நிச்சுக்கோங்களே ஏதோ ஒரு காசு பணம் இல்லன்னு வச்சுக்கோங்களே இங்க இருக்கக்கூடிய பெண்கள் யாருமே காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம கழுத்துல கிடக்குற தாலியை மட்டும் விட்டுட்டு மத்த எல்லா நகையும் அவுத்து கொடுத்து பாத்துக்கலாங்க நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லக்கூடிய எத்தனையோ பெண்கள் இன்னைக்கும் கிராமங்கள்ல இருக்காங்க காசை தாண்டி அன்பு முக்கியம் பாசம் முக்கியம் நான் நிறைவா இப்படி முடிச்சிடுறேங்க இந்த மழை வெள்ளம் வந்தது இல்ல நான் என்ன மட்டும் மையப்படுத்தல நான் பார்த்து வியந்த விஷயம் என்ன தெரியுமா

கடைசி வரைக்கும் நீங்க எங்களுக்கு தீர்ப்பு சொல்லலைன்னா இப்ப எழுவது சதவீதம் மேக்கப் கலஞ்சிருச்சு நீங்க உண்மையான நிசாவை இன்னும் கொஞ்ச நேரத்துல பாப்பீங்க நாள் பார்த்திருக்கேன் ஐயா சொல்லாவயா நீங்க இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளும் ஏதோ நம்ம மேல ஒரு பாசம் வச்சு நம்ம அவங்க உறவுக்கார பெண்ணு இன்னும் குறிப்பா சொல்லணும்னா நான் எல்லா மேடைகள்லயும் ரொம்ப ரொம்ப கம்பீரமா கர்வமா சொல்லுவேன் எந்த ஊர்கள்லயும் என்ன நிஷா மேடம்னு அழைச்சதா வரலாறே கிடையாது நிஷா வருதா நிஷாக்கா வர்றாங்க நம்ம வீட்டு பிள்ளை வருது நம்ம ஊர்ல இருந்து ஒருத்தி ஜெயிச்சிருக்கா இன்னும் குறிப்பா சொல்லணும்னா நிறத்தினுடைய நிறைய அவமானங்களை எல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு பொண்ணு மேல போயிருக்கா நம்ம வீட்டு பிள்ளையும் மேல போகணும்னு என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைச்சதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய வெற்றி வந்திருக்கு இந்த அன்புக்கும் இந்த பாசத்துக்கும் நீங்க பாச தீர்ப்பு சொல்லணும் இல்லனா மிச்சம் முடிய பிடிக்கவும்